நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பத்தாம் வகுப்பில் இருக்கக்கூடிய மூன்றாவது பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய செய்யுள் பகுதி காசிக்காண்டம் அப்படிங்கிற பகுதி. இந்த காசிக்காண்டம் பகுதி வந்து விருந்தோம்பலுக்குரிய பண்புகளை பற்றி சொல்லும். அதாவது விருந்தோம்பலுக்குரிய ஒன்பது பண்புகளை பற்றி தான் இந்த காசிக்காண்டம் பகுதி சொல்லும். இந்த நூலை எழுதினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிவீரராம பாண்டியன். அதிவீரராம பாண்டியன் அவர்கள் தான் இந்த நூலை எழுதியிருப்பார். அதாவது ஒரு விருந்தினர் வந்தால் எப்படியெல்லாம் வரவேற்கணும், என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற பண்புகள், அப்படி அந்த பண்புகளை பற்றி தான் இதில் சொல்லியிருப்பாங்க. எத்தனை பண்புகளை சொல்லியிருப்பாங்கன்னா ஒன்பது. அதாவது என்ன அப்படின்னா, விருந்தினன் ஒருவன் வந்து எதிரில் வியத்தல், நன்மொழி இனிது உரைத்தல், திருந்துர நோக்கில் வருக என உரைத்தல், எழுதல் முன் மகிழ்வன செப்பல், பொருந்து மற்றவன் அருகுற இருத்தல், போமனின் பின் செல்வதா பரிந்து நன் முகமன் வழங்கல், இவ்வொன்பா ஒழுக்கம் வழிபடும் பண்பே. அதாவது விருந்தினர் ஒருத்தவங்க வந்தாங்கன்னா அவங்கள வந்து வாங்க வாங்கன்னு ரொம்ப சந்தோ முகமலர்ச்சியோடு கூப்பிடணும். அவங்கக்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்கணும். அவங்க வந்தால் அவங்க பக்கத்துலேயே இருந்துக்கணும். ஒருவேளை அவங்க கிளம்புறதா இருந்தால் வாசல் வரைக்கும் போய் வழி அனுப்பணும். இந்த மாதிரி பண்புகளை பற்றி தான் சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து ரெண்டு பொருளறிகை முக்கியமான பொருளறிகை இருக்குது. அருகுறை அப்படின்னா அரு அருகில், முகமன் அப்படின்னா ஒருவன் நலம் வினவி விருந்தோம் ஒருவன் நலம் விரும்பி நலம் வினவி கூறும் விருந்தோம்பல் சொற்கள். சரியா? முகமன்கிறது என்ன அப்படின்னா அவரோட அவரை பற்றி விசாரிக்கிறது. நீங்கள் எப்படி இருக்கீங்க, உங்கள் ஃபேமிலியில் எப்படிலாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பொதுவாக ஜென்ரலாக ஒரு விசாரிப்பு விசாரிப்போம் இல்லையா? ஸோ அது வந்து அதுதான் முகமன் அப்படின்னா ஒருவன் ஒருவரை நலம் வினவி கூறும் விருந்தோம்பல் சொற்கள். இதெல்லாம் வந்து விருந்தோம்பலில் இருக்கக்கூடிய முக்கியமான சொல்லும் பொருளும். இந்த விருந்தோம்பல் வந்து இந்த இலக்க இந்த பாடல் பொருள் வந்து நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து இலக்கண குறிப்பு இலக்கண குறிப்பு நன்மொழிங்கிறது என்ன வரும் அப்படின்னா பண்புத்தொகை வரும். வியத்தல், நோக்கல், எழுதல், உரைத்தல், செப்பல், இருத்தல், வழங்கல், இதெல்லாம் தொழிற்பெயர்களில் வரும். அடுத்து ஒரு முக்கியமான வந்து நூல் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூழிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும், முப்பழமோடு பாலன்னம் முகம் கெடுத்து இடுவாராயின் கப்பிய பசியினரோடு கடும்பசி ஆகும் தானே. இதுவும் வந்து விருந்தோம்பலை பற்றின ஒரு பாடல் வரி தான். இந்த பாடல் வரி வந்து எதில் உள்ளது அப்படின்னா விவேக சிந்தாமணியில் உள்ளது. அதாவது விருந்தினரை முகம் மலர்ந்து விசா நலம் விசாரிக்கணும். உப்பில்லாத ஒரு கூழு கொடுத்தாலும் நம்ம வந்து சந்தோஷமாக மன மகிழ்ச்சியோடு கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து அமிர்தம் மாதிரி இருக்குமா. நம்ம வந்து அமிர்தத்துக்கே கொடுத்தாலும் நம்மளுடைய சந்தோஷம் இல்லாமல் ஒரு மூஞ்ச கடுக்கடுன்னு வச்சுக்கிட்டு மனசு மனசார பண்ணலை அப்படின்னா அது வந்து அது நல்ல பழக்கம் கிடையாது, அது ஒரு கடும்பசி தானே அப்படின்னு சொல்கிறாரு. இந்த நோ இந்த கேள்வியும் கேட்டிருக்காங்க. உப்புடன் முகமலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவேக சிந்தாமணி. சரியா? இப்போ அடுத்து போயிடலாம் நூல்வழி பகுதி. ஏற்கனவே சொன்ன மாதிரி நூல்வழி பகுதி ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நூல்வழி பகுதியில் என்னென்ன முக்கியமான இன்ஃபர்மேஷன் இருக்குன்னு பார்க்கலாம். காசி காண்டம், காசி நகரத்தினுடைய பெருமைகளை கூறுகின்ற நூல் தான் காசி காண்டம் அப்படின்னு பேர். சரியா? காசி நகரத்தினுடைய பெருமைகளை பற்றி சொல்லக்கூடிய நூல் தான் காசி காண்டம். இது வந்து நிறைய பண்புகளை எடுத்துரைக்குது. அதாவது துறவு, இல்லறம், பெண்களுக்குரிய பண்புகள், வாழ்வியல் நெறிகள், மறுவாழ்வில் நன்மைகள், இது எல்லாத்தையுமே விளக்குவதா கூறியிருக்கு. இல்லொழுக்கம் பற்றிய பதினோராவது பாடல் பகுதி தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதில் ரொம்ப முக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காசி நகரத்தினுடைய பெருமைகளை கூறக்கூடிய நூல் வந்து எது அப்படின்னா காசிக்காண்டம். இந்த காசிக்காண்டம் வந்து எழுதினவர் யார் அப்படின்னா அதிவீரராம பாண்டியன். சரியா? இந்த அதிவீரராம பாண்டியன் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு முத்துக்கொழிக்கும் கொற்கையின் அரசர் தான் யார் அப்படின்னா இந்த அதிவீரராம பாண்டியன். அதாவது ஒரு அரசர் இந்த நூலை எழுதியிருக்காரு. தமிழ் புலவராகவும் திகழ்ந்த இவர் அரசர் புலவர். அதாவது இதை கூட கேட்கலாம், அரசராகவும் புலவராகவும் திகழ்ந்த யார் அப்படின்னு கேட்கலாம். யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிவீரராம பாண்டியன். அது மட்டும் இல்லாமல் இவருடைய மற்றொரு நூல் தான் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நறுந்தொகை. நறுந்தொகை முக்கியம். நறுந்தொகைனா வெற்றி வேட்கை என்று அழைக்கப்படும் நறுந்தொகை. இதை கேள்வி கேட்கலாம். வெற்றி வேட்கை என்று அழைக்கப்படும் நூல் எது? எது? நறுந்தொகை. இல்லை அப்படின்னா வெற்றி வேட்கை நூலை எழுதியவர் யாருன்னு கேட்கலாம். அதிவீரராம பாண்டியன். அதிவீரராம பாண்டியன் எழுதிய மற்றொரு நூலின் பெயர் என்ன? காசிக்காண்டம். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து படித்து வச்சுக்கோங்க. சரியா? அடுத்து சீவலமா, இவருக்கு வந்து இன்னொரு பட்டப்பேர் இருக்குது. என்ன அப்படின்னா சீவலமாறன் அப்படிங்கிற பட்டப்பேரும் இருக்குது. இவர் வந்து நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா நைடதம், லிங்க புராணம், வாயு சம்ஹிதை, திருக்கருவை அந்தாதி, கூர்ம புராணம் ஆகியவை இவர் இயற்றிய நூல்கள். சரியா? இப்போ அந்த நூல்வழியில் எதெல்லாம் முக்கியமாக பார்க்கணும் அப்படின்னா காசி நகரத்தினுடைய பெருமைகளை பற்றி சொல்லக்கூடிய நூல் தான் எது அப்படின்னா காசி காண்டம். இந்த காசிக்காண்டம் நூலை எழுதினவர் யார் அப்படின்னா அதிவீரராம பாண்டியன். இந்த அதிவீரராம பாண்டியன் வெறும் புலவர் மட்டும் கிடையாது, அவர் ஏற்கனவே ஒரு அரசராக இருந்திருக்காரு. எங்கே அரசராக இருந்திருக்காரு? முத்துக்குளிக்கும் கொற்கையினுடைய அரசராக இருந்திருக்காரு. இவருடைய மற்றொரு நூல் எது? வெற்றி வேட்கை. அந்த வெற்றி வேட்கைக்கு இன்னொரு பேர் என்ன இருக்குது? நறுந்தொகை. சரியா? அது மட்டும் இல்லாமல் இந்த அதிவீரராம பாண்டியனுக்கு இன்னொரு சிறப்பு பெயர் இருக்குது. என்ன? சீவலமாறன் அப்படிங்கிற சிறப்பு பெயரும் இருக்குது. சரியா? அது மட்டும் இல்லாமல் இவர் நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. அதில் வந்து நைடதம், லிங்க புராணம், வாயு சம்ஹிதை, திருக்கருவை அந்தாதி, கூர்ம புராணம், இந்த அஞ்சு நூல்களும் இவர் இயற்றிய நூல்கள். சரியா? செய்யுள் பகுதி படிக்கும்போது நூல்வழி பகுதி ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நூல்வழி பகுதியில் நிறைய நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஸோ கவனித்து படிச்சுக்கோங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ப டிஎன்பிஎஸ்சி படிக்கிறாங்க, அந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல செய்யுள் பகுதியோடு சந்திக்கலாம். Thank you friends.